அதிர்ஷ்டத்தை அம்மாவோடு கனெக்ட் செய்து, நல்ல சிந்தனையை மனதோடு கனெக்ட் செய்து, மிகப்பெரிய பணத்தை நீரோடு, காய்கறியோடு, ஆறோடு, கடலோடு, விவசாயத்தோடு, பால், பாதி வெண்மை, அரிசி, உணவு, ஒப்பனை, குடிக்கும் திரவம் என அத்தனை அமைப்புகளோடு, வெள்ளை நிற உலோகம் கூட அவர்தான், துத்தநாகம்னு சொல்லுவோம். வெள்ளி கூட ஒரு நிலைக்கு அவருடையதுதான், அவருடையதும் சுக்கிரனுடையதும். துத்தநாகம், அலுமினியம், சனியும் அவரும் கலந்தது. ஆக அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். அதுக்கு தான் பாதி வெண்மைன்னு சொல்லிட்டோம். பாதி வெண்மை, யானை தந்த கலர் ஐவரி, யானை தந்த நிறம், அவ்வளவுதான். ஆக சந்திரனை மட்டும் ஒளித்தன்மையோடு புரிந்து கொண்டு பௌர்ணமிக்கு முன்பின் அல்லது குருச்சுக்கர தொடர்புகளோடு இருக்கக்கூடிய சுபத்துவமான சந்திரன் நல்லவன், சுபன். அமாவாசையை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற சனி செவ்வாய் ராகு, செவ்வாய் இல்லை சாரி, சனி ராகுவோடு இணைந்த சந்திரன் ஒளியற்றவன், தரத்தகுதியற்றவன்.